Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு தனுசு ராசி அன்பர்களுக்குண்டான ஆடி மாதத்துக்குரிய பலாபலன்கள். இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தில் மறைந்திருந்தாலும் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய செவ்வாயோட சேர்ந்து குருமங்கள யோகத்துடன் இருப்பது கூடுதல் சிறப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதாவது உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தினருக்கோ மங்களகரமான விஷயங்கள் நடப்பதற்கு ஒரு ஏதுவான ஒரு தன்மை இருக்கிறது. அதே சமயத்தில் அந்த குரு பகவான் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை பார்த்து, அதாவது புனிதப்படுத்துகின்ற காரணத்தால குடும்பம் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். தன காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால பணம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மை, குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டு தொழிலை செய்து அதன் மூலமாக தன வருவாய் பெறக்கூடிய தன்மை, பிரயாணங்கள் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள், அதாவது வெளிநாட்டின் மூலமாக தனம் உங்க குடும்பத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. உங்களுடைய வாக்கு, அதாவது உங்களுடைய பேச்சை யாரு கேட்கல, என்னுடைய பேச்சை எங்க குடும்ப உறுப்பினர்கள் கூட மதிக்கல என்று இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்கள் இந்த மாதத்திலிருந்து நிச்சயமாக உங்களுடைய பேச்சை உங்க குடும்ப உறுப்பினர்கள் கேட்கக்கூடிய தன்மை, குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய தன்மை, உங்களுடைய வாக்கு பலிதமாகக்கூடிய தன்மை, உங்களுடைய பேச்சின் மூலமாக உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, அதாவது உங்களுடைய பேச்சு அறிவின் மூலமாக, அதாவது உங்களுடைய வாயின் மூலமாக உங்க பேச்சினால் பிழைக்கக்கூடிய தொழில்கள் இருக்கக்கூடிய, சொல்லிக் கொடுத்தல், போதனை செய்வது, சட்டத்துறை வக்கீலாக பணியாற்றுபவர்கள், மார்க்கெட்டிங் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் லாபத்தை தரக்கூடிய, கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக தனுசு ராசினருக்கு அமையும். அதே சமயத்தில் மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இப்ப வக்ரமாக இருக்க போகிறார். அப்ப இதுவரைக்கும் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு, அதாவது நல்லா புரிஞ்சுக்குங்க, சனி பகவான் எங்க இருக்காரோ அந்த இடத்தை கெடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு தான். ஆனால் அவர் மூன்றாம் இடம் என்கின்ற உபஜயஸ்தானத்தில் இருப்பது நல்லது. ஆனாலும் இதுவரைக்கும் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கவே இல்லையே, ஒரு நல்ல தைரிய வீரியங்கள் கொடுக்கவே இல்லையே, சில தடங்கல்கள் தான் நடந்துட்டு இருந்தது. பிரயாணத்தின் மூலமாக நல்ல பல மேன்மைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு தானே. ஆனால் நண்பர்கள் சில சமயங்களில் எதிர்வாதமாக இருக்கிறார்களே, நண்பர்கள் புரிந்து கொள்ள முடியலையே என்று இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்கள் இப்போ நண்பர்களால் உங்களுக்கு உதவிகள் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. சகோதர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் சனி இருக்கின்ற காரணத்தாலும் கடந்த மூன்று நான்கு மாதங்களாக சனி செவ்வாய் இணைந்து சனி ரா அதாவது ராகு செவ்வாயுடன் இணைந்து சனியினுடைய பார்வையில் செவ்வாய் இணைந்து இருந்த இந்த கடந்த நான்கு மாதங்களாக உங்களுடைய சகோதரன் மூலமாக நல்ல உறவு மேம்படவில்லை அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு, இல்லாத ஒரு பிரிவினை சார்ந்த விஷயங்கள், ஒரு ஒரு வகையான ஒரு மாதிரியான தன்மை இருந்து கொண்ட இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இப்போ இந்த மாதத்திலிருந்து சகோதரன் மூலமாக நல்லவைகள், உங்களால் சகோதரர்களுக்கும் சகோதரன் மூலமாக உங்களுக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. நான்காம் இடத்தில் ராகு இருப்பது, ராகுங்கிறது ஒரு பாவ கிரகம் அல்லவா, ஒரு சர்ப்ப கிரகம். சுகஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு சுகத்தை கெடுக்கக்கூடிய அமைப்பு அல்லவா. தாயினுடைய உடல்நலத்தில் சில தொல்லைகள் இருந்தது, ஏன் உங்க உடல்நலத்திலும் சில சில குறைபாடுகள் இருக்கத்தான் செய்தது. ஆனால் ராகு பிரம்மாண்டத்துக்கு காரகனால பிரம்மாண்டமான ஒரு வீடு கட்டணும் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. கடந்த ஒரு வருடமாக ஒரு பெரிய வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்பவர்கள், அந்த எண்ணத்துக்காக நீங்கள் ஒரு வங்கியில் அப்ளை பண்ணி, அதாவது ஒரு லோனுக்காக அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் நற்செய்தி கொடுக்கக்கூடிய தன்மை, கல்வியில் இருந்து வந்த தேக்க நிலை மந்த நிலை மாறக்கூடிய தன்மை, ஸோ இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகிறது அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அஞ்சாம் இடத்த அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ ஆறாம் இடம் உங்கள் ராசியோடு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தால் நிச்சயமாக, அதாவது அஞ்சுக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பஞ்சமஸ்தானம், அதாவது உங்களுடைய பூர்வீகத்தில் இருந்து வந்த சில கஷ்ட நஷ்டங்களை தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். பதவி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், பதவி உயர்வு கிடைக்கணும், ஆனால் தடைப்பட்டு கொண்டிருந்தது, போன மாதம் கிடைக்கணும், அதுக்கு முன்னத்து மாதம் கிடைக்கணும் அப்படின்னு இருந்தவர்களுக்கு ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக இழுத்தடித்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அந்த பதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கக்கூடிய தன்மை, கடனின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய தன்மை, எதிர்ப்புகள் விலகக்கூடிய தன்மை, எதிர்ப்பாளிகளாக இருந்தவர்கள் கூட இப்ப நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், உங்களை புரிந்து கொள்ள முடியாத உயரதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள், இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலக்கூடிய ஒரு நல்ல டாக்டர் உங்களுக்கு கிடைப்பார், அல்லது நல்ல ஆஸ்பத்திரிக்கு போய் அது சரியாகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பமாக இருக்கிறது. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை. என கடந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஏழுக்குரியவனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் எட்டாம் இடத்தில் பகை ஸ்தானத்தில் பகை என்கின்ற இடத்தில் அமர்ந்து கொண்டு சில தொந்தரவுகள் கூட கொடுத்திருக்கலாம். இப்போ ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அது சிம்ம மனையில், அதாவது புதனுக்கு உகந்த வீடு, அதிநட்பு வீடு என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய வீட்டில் இருக்கின்ற காரணத்தால் ஒரு சிலருக்கு ஏழுக்குரியவன் ஒன்பதில் இருக்கிறதுனால இரண்டாம் திருமணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள், ஏற்கனவே விவாகரத்து ஆனவர்கள், டிவோர்ஸ் ஆனவர்களுக்கு இரண்டாம் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லலாம். பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால பதவி மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், இடமாற்றங்கள், வேலை மாற்றங்கள், வியாபாரங்கள், ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் இந்த மாதம் கொஞ்சம் சுறுசுறுப்போட, புத்திசாலித்தனத்தோட, அறிவாற்றலோட செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். ஏன்னா பத்தாம் இடத்தில் கேது இருப்பது, அதாவது ஏதாவது ஒரு பாவகிரகம் இருக்கணும்னு சொல்லுவாங்க அல்லவா, அதுவும் கேது கன்னி வீட்டில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு ஞானத்தை தருவார், உள்ளுணர்வு சக்தியை தருவார். எதை எப்படி பேசணும் அப்படிங்கிற அந்த தன்மையை, அந்த அந்த இரட்டை தன்மை அல்லவா, வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஆனால் ஒன்பதுக்குரியவன் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால, அதாவது சூரியன் எட்டில் இருக்கிறதுனால தகப்பனுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், தகப்பன் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வதும், அரசு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர், நிறைய டிராவலிங் செய்யக்கூடிய தன்மைகள் ஏற்படுத்தும். அதே பதினொன்றுக்குரியவன் எட்டில் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இருக்கக்கூடிய தன்மை, அதாவது எதிர்பாராத விதத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது. குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் தடைபட்டு கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தை பிறப்பு சாதகமான ஒரு தன்மையாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு சொந்த தொழில் செய்யணும் என்கின்ற அந்த உந்துதல் நிச்சயமாக இருக்கும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் செட்டில் ஆகலைன்னா இந்த மாதம் செட்டில் ஆகக்கூடிய, செட்டில் ஆகிறதுன்னு என்ன, ஒரு நல்ல வேலை, திருப்திகரமான வேலை அமையலைன்னா திருப்திகரமான வேலை அமைவதற்கான வாய்ப்புகள். ஆறாம் இடத்திலிருந்து அந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தை பார்த்து அந்த பனிரெண்டாம் இடத்தை சுபத்துவப்படுத்துகின்ற காரணத்தால் வெளிநாட்டில் ஏற்கனவே இருக்கின்ற இந்த தனுசு ராசி என்பவர்கள் அங்கேயே குடியுரிமை பெற்று அங்கேயே செட்டில் ஆகணுங்கிற எண்ண ஓட்டங்கள் அதிகமாக தந்து அது நிச்சயமாக உங்களுக்கு நல்லவைகள். அல்லது ஏற்கனவே பிஆர் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அல்லது வெளிநாட்டில் தான் போய் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ணத்தில் உறுதியாக இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு அந்த எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. அதுவும் ஐடி செக்டாரில் இருக்கக்கூடிய தகவல் தொடர்பு துறை, இந்த இன்டர்நெட் சம்பந்தப்பட்ட இது, ஸோ இந்த மாதிரியான தன்மையில் வியாபார தன்மை, ஸோ இதில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நல்லவைகள், நல்ல அனுகூல மேன்மைகள் தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் ஈடுபாடு நிச்சயமாக அதிகரிக்கும். ஆன்மீக நாட்டம் என்பது அதிகமாக இருக்கும். அதாவது மற்றவர்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ண ஓட்டங்கள், சமுதாயத்தில் அக்கறை, சமுதாய பணிகள் செய்யக்கூடிய தன்மை, அதன் மூலமாக புகழையும் அதாவது பட்டத்தையும் கௌரவத்தையும் அடையக்கூடிய நல்ல மாற்றங்களையும் நல்ல விதமாக இருக்கக்கூடிய தன்மை இந்த தனுசு ராசினருக்கு நிச்சயமாக இந்த ஆடி மாதம் ஒரு நல்ல வரப்பிரசாதமாக அமையுங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மாதத்தினுடைய ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசியில பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் டிஃபரெண்ட், ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும், கிரக அமைப்புகளும் வேறும், அதனுடைய பலனும் வேறுபடும். ஏன்னா தசாபுத்தி மாறிட்டு இருக்கும் அல்லவா? அப்ப இந்த கோச்சார பலனை கண்டினியூஸாக ஒரு மூணு மாதம் பாருங்க. சரியாக வரல அப்படின்னா உங்களுக்கு தசாநாதன் பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி அல்லது எட்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதியினுடைய தசாபுத்தி உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.